வணக்கம். Makkal Sattam News. Salem மாவட்ட குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்க அவசர செயற்குழு கூட்டம் சங்க தலைவர் வழக்கறிஞர் இமயவர்மன் தலைமையில் நடைபெற்றது. இந்த அவசர பொதுக்குழு கூட்டத்தில் ஆல் இந்தியா பார் கவுன்சில் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையை ஏற்று இன்று நடைபெறுவதாக அறிவித்திருந்த போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு திரும்பினர். இதுகுறித்து சேலம் மாவட்ட குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் இமயவர்மன் கூறியதை காண்போம்.
ஒன்றிய அரசானது முப்பெரும் குற்றவியல் சட்டங்களான Indian Evidence Act, Criminal Procedure Code, Indian Penal Code ஆகியவற்றில் சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றது. பெயரிலுமே இந்தி திணிப்பை உருவாக்கி இருக்கின்றது. இதை எதிர்த்து இந்திய அளவிலே ஆங்காங்கே அனைத்து பகுதிகளிலுமே போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த போராட்டத்தின் ஒரு பகுதியாக இன்று சேலம் மாவட்ட குற்றவியல் வழக்கறிஞர் சங்கத்துடைய வழக்கறிஞர்கள், உறுப்பினர்கள் நீதிமன்ற பணியிலிருந்து விலக்கிக் கொள்ளலாம் என்று நாங்கள் முடிவெடுத்திருந்தோம், முடிவெடுத்து அறிவித்திருந்தோம். இச்சூழலில் நேற்று இரவு ஆல் இந்தியா பார் கவுன்சில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிவிப்பின்படி முப்பெரும் குற்றவியல் சட்டங்களில் ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கின்ற அந்த சட்ட திருத்தங்களை வாபஸ் பெற வைப்பதற்கான முன்முயற்சியை ஆல் இந்தியா பார் கவுன்சிலே எடுக்கும் என்று உறுதியளித்திருக்கின்ற காரணத்தினால் இன்று சேலம் மாவட்ட குற்றவியல் வழக்கறிஞர் சங்கமானது நேற்று அறிவித்திருந்த போராட்டத்தை வாபஸ் பெற்றுக்கொண்டு இன்று நாங்கள் நீதிமன்றத்திற்கு செல்ல இருக்கின்றோம். ஆல் இந்தியா பார் கவுன்சிலை நாங்கள் நம்புகின்றோம். ஒன்றிய அரசானது ஆல் இந்தியா பார் கவுன்சிலுடைய அந்த கோரிக்கையை ஏற்று சட்ட திருத்தங்களை கைவிட வேண்டும். இல்லை என்று சொன்னால் அடுத்த கட்ட தீவிரமான போராட்டத்தை எங்களுடைய சங்கமானது முன்னெடுக்கும். என்னுடைய மாவட்ட குற்ற வழக்கறிஞர் சங்கத்துடைய தலைவர்.